Erode மாவட்டம் முள்ளம்பரப்பு பகுதியைச் சேர்ந்த முருகானந்தம் என்பவர் MS electronics என்ற டிவி சர்வீஸ் கடையை நடத்தி வந்தார். 2017ஆம் ஆண்டு அவர் தனது கடைக்கு GST எடுத்து அதன் வரவு மற்றும் செலவு கணக்குகளை Auditor உதயகுமார் என்பவரிடம் ஒப்படைத்திருந்தார். ஆனால் 2021இல் தொழில் முடங்கியதால் தனது GSTயை ரத்து செய்ய வணிக வரி அலுவலகத்திற்கு தகவல் அனுப்ப ஆடிட்டரை கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர் செய்து விடுகிறேன் என்று கூறி 2022ஆம் ஆண்டு வரை அதை இழுத்தடித்துள்ளார். பின்னர் 5 மாதங்கள் மட்டுமே GST ரத்து செய்யும் ஃபைல் செய்துள்ளார். ஆறாவது மாதத்தில் Auditor உதயகுமார் முருகானந்தத்தின் GSTயை பயன்படுத்தி 6 தனியார் நிறுவனங்களுடன் வரவு மற்றும் செலவு கணக்குகளை போலி முறையில் பரிவர்த்தனை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த மோசடி கணக்கின் மதிப்பு 1,80,00,000 ரூபாயாகும். இதனால் வணிக வரி அலுவலகம் முருகானந்தத்திடம் 35 லட்சம் ரூபாய் செலுத்துமாறு நோட்டீஸ் அனுப்பியது. இந்த மோசடியில் Auditor உதயகுமார் நேரடியாக ஈடுபட்டுள்ளதாக புகார் தெரிவித்து அவருக்கு எதிராக உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முருகானந்தம் ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்துள்ளார். இந்த சம்பவம் ஈரோடு வணிக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.